சாலையில் மக்கள் சந்திப்பை தடுத்திருக்கிறீர்கள். ஐயாயிரம் பேரைத்தான் அந்த கூட்டத்திற்கு அனுமதித்திருக்கிறீர்கள். pondicherry யில் ஐயாயிரம் மக்கள் திரள் திரளுகிறார்கள் என்றால் தேர்தலை pondicherry யில் இனிமேல் நடத்த வேண்டாம், முதலமைச்சர் என்பவர் விஜய்தான் என்பதை மக்கள் அங்கீகரிக்க நாளைக்கு சபதம் எடுக்கிற நாளாக pondicherry யில் நிகழ இருக்கிறது. சென்னையை விட மூன்றில் ஒரு பங்கு நிலப்பரப்பை கொண்ட மாநிலம் நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் கோட்டையாக மாற இருக்கிறது என்பதை கோடிக்கணக்கான தமிழர்கள் உலகம் உலகம் முழுவதும் பார்ப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒரு திருவிழாவை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். அதற்காக பிரத்யேகமாக மேடைகளோ ஆடம்பரமான கட்டவுட்டுகளோ கிடையாது. நாளை தினமும் அவர் பேருந்தில் தான் என்று பேச இருக்கிறார் என்கிற செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் pondicherry மாநிலத்தின் முதல் கையெழுத்தை உருவாக்கப்படுகிற போது pondicherry அதிர இருக்கிறது என்பதையும் நீங்கள் நினைவில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். பொங்கல் பண்டிகையை கொண்டாட இருக்கிறது.
புதுச்சேரிக்கு நாளை பொங்கல் பண்டிகை.
ஆமாம், உங்களுடைய உங்களுடைய
அதே பனையூரில் தேவருக்கு எப்படி போட்டீங்களோ, மலர் தூவி மரியாதை செஞ்சீங்களோ, அந்த மரியாதையை அம்பேத்கருக்கும் செய்திருக்கலாமே.
புரட்சியாளர் அம்பேத்கர் என்பவர் எங்களுடைய கொள்கை தலைவன் என்று உலகத்திற்கு பிரகட பிரகடனப்படுத்தி இருக்கிறார். விஜய் ஒரு விஷயம்
அதுதான் கேட்குறேன், அந்த கொள்கை தலைவனுக்கு ஒரு மாலை போடுறதுக்கு உங்களால் முடியாதான்னு கேட்குறேன்.
ஏன் ஏன் போட முடியாது? போட்டிருக்கிறார்ல, எப்படியோ ஒன்றில் ஏ தானே இன்றைக்கி மக்கள் விரும்புகிறான்.
ஏஐயில் போடுறாரு, விஜய் போட தேவையில்லையான்னு கேட்குறேன்.
ஐயா, போன ஆண்டு போன ஆண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அனுப்பிச்சு ஏன் நீங்கள் பேச மறுத்தீங்க? இங்கேருந்து போய் பதினெட்டு முறை கவுண்டர் கவுண்டர்னு பேச முடிகிற துணை முதலமைச்சரை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ண மாட்டீங்க. உடன்பரப்பே, உளுந்தம்பருப்பே, கருவாட்டு குழம்பே, கத்திரிக்காயே, என்ன கட்டுரை எழுதவா?
நீங்கள் தேர்தல் அறிக்கையில் எந்த இலவசம் சொல்ல மாட்டீங்களா?
மக்களுக்கு எது தேவைப்படுகிறதோ அதை இலவசமாக்குவோம்.
அப்போ இதெல்லாம் மக்களுக்கு தேவைப்படலன்றீங்களா?
தேவையில்லைங்க இலவச பேர்.
என்னங்க பஸ் இலவசம், பெண்களுக்கு பஸ் இலவசம் வந்து உங்க மக்களுக்கு தேவையில்லையா?
நான் என்ன கேட்குறேன்னா, எதுக்குன்னு எதுக்குன்னு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பேருந்து விடுறீங்களா? அதுக்கா சொல்லுங்கள். ஆண்களுக்கும் இலவச பேருந்து திட்டத்தை நீங்கள் உருவாக்க இருக்கிறீர்கள். எல்லாம் ஓட்டுக்காகத்தான்.
சரி, என்ன தப்பு?
என்ன தப்பா?
ம் Sensewood Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் ஊடகவியலாளர் திரு முகில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெக என்று ஒரு பெரிய பிரச்சார பீரங்கியை பெற்றிருக்கிறது. பெற்றா முதல் மாநாடு புதுச்சேரியில் நடக்குது. ஆனால் சில கண்டிப்புகள் கரார்களோடு அதை நடத்துகிறாங்க. என்னென்ன பாணியை கையாள போகிறீங்க, என்ன விஷயம் பேச போகிறீங்க?
தமிழக வெற்றிக் கழகம் அன்னை அரவிந்தர் உலாவிய புண்ணிய தேசத்தில் முதன் முதலாய் காலடி எடுத்து வைத்து அற்புத காட்சிகளை பிரதிபலிக்க காத்திருக்கிறது. நாளை நளினச்சொல் நாயகன் நாஞ்சில் சம்பத் அவர்களும் ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் தளத்தை தனதாக்கி கொண்டு மக்களின் அங்கீகாரத்தை பெற்ற மாபெரும் அமைச்சர் பட்டியலில் முதன்மை வகித்த ஒருமான எம்ஜிஆரின் அரசியல் வாரிசாக, அம்மையாரின் அரசியல் போர்க்கள முதல் வீரனாக போற்றக்கூடிய செங்கோட்டையனார் அவர்களும் முதன் முதலாக மேடையில் அவதரித்து அற்புத காட்சியை நிகழ்த்திருக்கிறார்கள். அண்ணன் சம்பத் அவரிடம் ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக நேருக்கு நேராக நின்று பேசிவிட்டு தான் வந்து நமது அரங்கத்தில் அமர்ந்திருக்கிறேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மேடைகளில் முழங்கிய நாஞ்சில் சம்பத், நானும் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் எனது சொந்த கிராமத்திற்கு வரவழைத்து அவருடைய நாவின் ஊரலில் ஏற்படுகிற நல்ல தமிழை கேட்பதற்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்தை பதினேழு வயதில் நடத்தி காட்டியவன். அதை அவர் கண்ணு முன்னால் சொல்லி காண்பித்த போது பிரமித்து போனார். தேதி வாரியாக நீ சொல்லுவதை நான் நினைவுபடுத்தி பார்க்கிறேன் என்று சொன்னார். அவருடைய இலக்கிய தளங்கள், அவருடைய புராணத்தின் அல்லது இதிகாசத்தின் இமயமலையை தொடுகிற சொற்றொடர்கள் காலகாலத்திற்கும் தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் அல்ல, தமிழ்நாட்டு அரசியல் மேடைகளில் ஒரு ஆளுமையை பெற்றிருக்கிற அற்புத பேராற்றல் மிகுந்த பெரும் பேச்சாளர், திராவிட இயக்கத்தின் கடைசி பேச்சாளர். நாளைக்கு pondicherry மண்ணில் ஐயாயிரம் பேர் மட்டுமே திரண்டிருக்கிற அற்புத கூட்டத்தில் அவர் உரையாற்ற இருக்கிறார் என்கிற செய்தியை என்னிடத்திலே பகிர்ந்து கொண்ட போது, உங்கள் பேச்சை தமிழ்நாடும் உற்று நோக்க இருக்கிறது அண்ணா என்று நான் சொன்னேன். சிரித்தார். நாளைக்கு புதுவை மாநிலத்தில் நடைபெற இருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்விற்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பை pondicherry மாநில அரசு ஒதுக்கி தந்திருக்கிறது. அடித்த புயல் மழைக்கு சேரும் சகுதியுமாய் இருக்கிற அந்த மைதானம் முழுவீச்சில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சொந்த செலவில் புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் நாம் பேசுகிறோம். ஆயிரக்கணக்கான மஞ்சளும் சிவப்பும் கலந்த யானை வெற்றி மலரை தூக்கி கொண்டாடுகிற கொடியை கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கொடிகள் பார்வையாளர்களை கவர இருக்கிறது. நூறு பேருக்கு ஒரு இடம் என்கிற அடிப்படையில் தனித்தனியாக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஐயாயிரம் பேருக்கும் உரிம பத்திரச் சீட்டு, உள்ளே நுழைவதற்கான அனுமதி சீட்டை கியூஆர் என்று சொல்லப்படுகிற கோட் வாரியாகத்தான் அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். அது அரசின் நெருக்கடியின் காரணமாக. பிற மாநிலத்தவர் எவரேனும் pondicherry க்குள் நுழைந்துவிடக்கூடாது என்பதிலே pondicherry காவல்துறை கண்ணும் கருத்துமாக செயலாற்றி கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய முதலமைச்சர் என்ஆர் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்களும் பல அடக்குமுறை சட்டங்களை புதியதாக தமிழகத்தைப் போல pondicherry யிலும் ஏற்றியிருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்திற்கென்று தனியாக சாலையில் மக்கள் சந்திப்பை தடுத்திருக்கிறார்கள். ரோட் ஷோ கூட்டத்திற்கு குறிப்பிட்ட பேர்தான் கலந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். தேர்தல் நடைமுறை காலங்கள் வருவதற்கு பின்னால் இந்த அரசியலின் அயோக்கியத்தனங்கள் எவ்வாறு இந்த மண்ணில் நிறைவேற்றப் போகிறார்கள் என்பதை ஆட்சியாளர்களையும் அரசியல்வாதிகளையும் பார்த்து கேட்கிற இடத்திற்கு நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் சாலையில் மக்கள் சந்திப்பை தடுத்திருக்கிறீர்கள். ஐயாயிரம் பேரைத்தான அந்த கூட்டத்திற்கு அனுமதித்திருக்கிறீர்கள். pondicherry யில் ஐயாயிரம் மக்கள் திரள் திரளுகிறார்கள் என்றால் தேர்தலை pondicherry யில் இனிமேல் நடத்த வேண்டாம், முதலமைச்சர் என்பவர் விஜய்தான் என்பதை மக்கள் அங்கீகரிக்க நாளைக்கு சபதம் எடுக்கிற நாளாக pondicherry யில் நிகழ இருக்கிறது. ஒரு சின்னஞ்சிறிய மாநிலம், சென்னையை விட மூன்றில் ஒரு பங்கு நிலப்பரப்பை கொண்ட மாநிலம், நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் கோட்டையாக மாற இருக்கிறது என்பதை கோடிக்கணக்கான தமிழர்கள் உலகம் உலகம் முழுவதும் பார்ப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒரு திருவிழாவை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். அதற்காக பிரத்யேகமாக மேடைகளோ ஆடம்பரமான கட்டவுட்டுகளோ கிடையாது. நாளை தினமும் அவர் பேருந்தில் தான் என்று பேச இருக்கிறார் என்கிற செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. மொத்தமே ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே கூட்டத்தை முடிச்சாகணும். அதான் காவல்துறை போட்டிருக்கிற நிபந்தனைகள். உங்கள் நிபந்தனைகளுக்கெல்லாம் நெஞ்சார்ந்த நன்றிகள். தமிழக வெற்றிக் கழகம் pondicherry மாநிலத்தின் முதல் கையெழுத்தை உருவாக்கப்படுகிற போது pondicherry அதிர இருக்கிறது என்பதையும் நீங்கள் நினைவில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். கோடி கண்கள் வெளியில் நின்று பார்ப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிற நேரத்தில் மாநாட்டு திடல் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை மறுசீரமைப்பு செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் மூன்று நாட்களுக்கு முன்பே மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் புஷியார் அவர்களும் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் நிர்மல்குமார் அவர்களும் ஜான் ஆரோக்கியசாமி போன்ற முன்னணி தலைவர்களும் முகாமிட்டிருக்கிற சூழலில் அண்ணன் செங்கோட்டையனார் இன்று காலையில் கிளம்பிவிட்டதாக செய்தி pondicherry மாநிலத்திற்கு.
அண்ணன் நாஞ்சிலார் அவர்கள் இன்று இரவு பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். ஆக நாளை pondicherry ஒரு புதிய பொங்கல் பண்டிகையை கொண்டாட இருக்கிறது.
புதுச்சேரிக்கு நாளை பொங்கல் பண்டிகை.
ஆமாம். ஆக வெற்றி வாகை சூடுகிற வாகை மலர் கொடி வரிசை கட்டி பறக்க தொடங்கி இருக்கிறது. மக்கள் ஆரவாரம் செய்கிற நிகழ்வு நாளைக்கு தொடங்க இருப்பதால் pondicherry மாநிலம் முழுவதும் காவல்துறை பந்தோபஸ்துகள் உயர்த்தப்பட்டிருக்கிறது. மத்திய மாநில அரசுகளின் தீவிர உளவு பிரிவு அமைப்புகள் குவிக்கப்பட்டிருக்கிறது.
எதற்கு?
எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடைபெற்றுவிடக்கூடாது என்பதற்காக மட்டுமல்ல, கரூரை போல காவல்துறையே அசம்பாவிதங்களை நிகழ்த்தலாம் என்பதற்கும் சான்றாக இருக்கிறது என்று சந்தேகம் எழுகிறது.
ம்
இருந்தாலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மானமிகு தலைவர் அண்ணன் விஜய் அவர்களே, உங்களுடைய பயணம் மிக மிக கவனமாக, மிக உன்னிப்பாக, மிக மிக பாதுகாப்பாக நீங்கள் போய்விட்டு வர வேண்டும் என்று என்னுடைய ஆசை. மூடர்கள் திரிவார்கள், உங்களை மூழ்கடிப்பதற்கு ஒரு திட்டம் தீட்டி களத்தில் இறங்க காத்திருக்கிறார்கள். எந்த வகையிலாவது தமிழக வெற்றிக் கழகத்தை தமிழர் பகுதியிலிருந்தே அப்புறப்படுத்த வேண்டும் என்று தமிழர் அல்லாதவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது தம் இருக்காங்க.
இங்கே தமிழ்நாட்டில் யார் தமிழர் அல்லாதோர் சொல்லுங்கள்.
அதெல்லாம் அதெல்லாம் வரிசைப்படுத்தி சொன்னோம்னா மணி ஆயிரும், அவ்வளவு இருக்குது.
தமிழ் தமிழ்நாட்டில் தமிழர் இல்லாதோர் சொல்கிறீங்க, அதை சொல்லணும் இல்லையா?
நீங்கள் இங்கே இங்கே தமிழ்நாட்டு அமைச்சர்களும் சரி, தமிழ்நாட்டு முதல்வரும் சரி, சாதிகளை ஊக்குவிப்பதிலே கவனம் செலுத்தி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் நாம் இதை பேசி கொண்டிருக்கோம்.
ம் விஜய் சாதி பார்க்கலையா?
எங்கே பார்த்துருக்கிறார் சொல்லுங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற வள்ளுவ மகத்துவ தத்துவத்தை இந்த மண்ணிற்கு பிரதிபலித்திருக்கிறார் விஜய்.
தேவர் படத்துக்கு மாலை போடுறாரு, விஷுவல் கொடுக்குறீங்க.
ம்
அம்பேத்கர் படத்துக்கு ஏன் ஏஐல கொடுக்குறீங்க வெளியே?
அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்ததை நீங்கள் ஏன் மறந்து போனீர்கள்?
இல்லைங்க, அம்பேத்கர் படத்துக்கு மாலை போட்டிருக்கலாம் இல்லையா?
நீங்கள் அம்பேத்கரையே அம்பேத்கரையே உங்களுடைய உங்களுடைய
அதே பனையூரில் அதே பனையூரில் தேவருக்கு எப்படி போட்டிங்களோ, மலர் தூவி மரியாதை செஞ்சீங்களோ, அந்த மரியாதையை அம்பேத்கருக்கும் செய்திருக்கலாமே.
உங்கள் கேள்வியிலேயே பிழை இருக்கிறது. அம்பேத்கர் என்கிறவர் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்தின் தலைவர் அல்ல. அவர் இந்திய தேசியத்தினுடைய சட்ட மாமேதை, இந்தியாவின் முதல் தலைவர், இந்தியாவை உருவாக்கிய மாபெரும் சிற்பி. அவரை சாதிய அடையாளத்திற்குள் கொண்டு போனால் உங்கள் பிறப்பிலும் பிழை காண நேரிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் சாதி அடிப்படையில் பிரிக்கிற அம்பேத்கர் என்பவர்
தேவரையும் தேவரை தேவர் என்று சொல்லக்கூடிய பசும்பொன் திருமகனாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து பார்ப்பதே பிழை. அவர் செய்த தியாகங்கள் என்ன?
மாட்டு வண்டியில் பயணம் செய்கிற போது கூட மனிதன் என்று பார்க்காத மனிதர் கூட்டம் தூக்கி வீசியதை நினைவுபடுத்த நான் விரும்புகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் என்பவர் எங்களுடைய கொள்கை தலைவன் என்று உலகத்திற்கு பிரகட பிரகடனப்படுத்தி இருக்கிறார் விஜய்.
அதுதான் கேட்குறேன். அந்த கொள்கை தலைவனுக்கு ஒரு மாலை போடுறதுக்கு உங்களால் முடியாதான்னு கேட்குறேன்.
ஒரு விஷயம் ஏன் ஏன் போட முடியாது? ஏன் போட முடியாது? சிலைக்கு மாலை ஓட்டவர் தானே விஜய்.
உங்க உங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் ஏஐயில் விஜய் மாலை போடுற மாதிரி போட்டிருக்கீங்க.
ஓ ம் போட்டிருக்கிறார்ல, எப்படியோ ஒன்றில் ஏ தானே இன்றைக்கி மக்கள் விரும்புகிறான்.
ஏஐயில் போடுறாரு,
அதை எப்படி பார்க்குறீங்க?
விஜய் மாலை போடுற மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கு.
சித்தரிக்கட்டும், மக்கள் விரும்புகிறத தானே செய்ய முடியும்.
ஏன் மக்கள் விஜய் போட தேவையில்லையான்னு கேட்குறேன்.
ஐயா, போன ஆண்டு போன ஆண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிச்சதை ஏன் நீங்கள் பேச மறுத்தீங்க? எந்த விதத்தில் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் கேட்குறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் என்பவர் ஒன்றே ஒன்று தெரியுமா? கொள்கை தலைவர்களில் இந்தியாவின் தலைவர் ஒருவர் தான் என்பதை பிரகடனப்படுத்திய இயக்கம் தமிழக வெற்றி கழகம் அம்பேத்கரை மட்டும்தான்.
ம்
அஞ்சலையம்மாள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், வேலுநாச்சியார் தமிழ்நாட்டின் மண்ணின் வீரமங்கை, காமராசர் தமிழ்நாட்டின் கருப்பு தங்கம்.
இதெல்லாம் நாங்கள் மறுக்கலை. நீங்கள் கையில் எடுத்த கொள்கை தலைவர்களே நீங்கள் மரியாதை செலுத்த மாட்டேன்றீங்களான்னு தான் கேள்வி கேட்குறேன்.
உங்களுக்கு ஏன் இவ்வளோ வருத்தம்னு தெரியல. சிண்டு முடிஞ்சு விட்றீங்களே கரெக்டாக.
இது சிண்டு முடிக்கிற விஷயம்.
நீங்கள் முதல்ல கேட்ட கேள்வியே தப்பு.
என்ன என்ன விஜய் என்ன செய்கிறாரோ அதை நான் கேட்குறோம்.
நான் ஒரு செய்தி சொல்கிறேன். ஐந்து ஐந்து தலைவர்களை கொள்கை பிரகடன தலைவர்களாக அறிவிக்கப்பட்டதில் அகில இந்திய தலைவர் என்கிற ரீதியில் ஒரே ஒரு தலைவர் மட்டுமே கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அது புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான். மீத நாலு தலைவர் பெருமக்கள் எல்லாம் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தமிழக வெற்றிக் கழகம் எந்த அளவிற்கு மரியாதை செலுத்துகிறது? நீங்கள் ஏஐயில் போட்டு யாராவது ஒருத்தர் வெளியிட்டதை போட்டு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க.
அபிஷியல் பேஜ் யாரோ ஒருத்தர் வெளியிடுவாங்களோ?
இல்லை இல்லை அபிஷியல் ஃபேஸில் அப்படி போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் வரவேறுங்க. இன்றைக்கி மக்கள் அதை தானே விரும்புகிறாங்க. ஏன் சிரிப்பு உங்களுக்கு? நான் கேட்குறேன், இங்கேருந்து போய் பதினெட்டு முறை கவுண்டர் கவுண்டர்னு பேச முடிகிற துணை முதலமைச்சரை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ண மாட்டீங்க. ஒவ்வொரு அமைச்சரும் அவன் அவன் சாதி சங்கங்களில் நடக்கிற கூட்டங்களில் போய் பிரதிபலித்து அந்த சாதி சாதியை உயர்வை பற்றி பேசுகிறான். சத்திய பிரமாணம் செஞ்சான் சட்டத்தில் இந்த அயோக்கிய பேர்களெல்லாம் சாதி தலைவர்களாக மாறி இருக்கிறான். அதை பற்றி பேச நீங்கள் மறுப்பீங்க. ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் படுகொலைகள் நிகழ்ந்தே இருக்கிறது. ஏழாயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறு படுகொலைகள் நிகழ்ந்து முடிந்து விட்டது நேற்றோட. அதை பற்றி பேச மறுப்பீங்க. எப்படி இதெல்லாம்? புரட்சியாளர் அம்பேத்கர் என்பவர் இந்த மண்ணின் பொதுவாக இந்த இந்திய தேசியத்தின் தலைவர்.
ஏ இவ்வளோ பிரச்சனைகள் குறிப்பிடுறீங்க.
ம்
திரு விஜய் அவர்கள் எத்தனை மேடை ஏறி இருக்கார் இதுவரை?
மேடை ஏறணும்னு என்ன அவசியம்?
மேடை எத்தனை மேடையில் பேசியிருக்காருன்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை எதை பற்றி பேசணும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் சொன்னதை அவர் கேட்டிருக்கலாமே.
அதான் நாங்கள் பேசுகிறோம்ல. என்ன என்னென்ன ஒரு தலைவர் தொண்டர்களை உருவாக்குகிறார், தப்பா?
இல்லைங்க. நீங்கள் நீங்கள் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க, அதை ஏன் விஜய் மேடை மீது கேள்வி கேட்க முடியல?
இல்லை, நான் கேட்குறத போய் சொல்லுங்க. ஒரு தலைவன், ஆமாம் நாங்கள் தான் முன் வைக்கிறோம். எங்களை கேள்வி கேட்க வச்சிருக்கிறாருங்க, அவரை யாருங்க நீங்கள்?
உங்களை தான் வச்சிருக்காரா?
ஆமாம், நாங்கள் கேள்வி கேட்குறோம்ல, அதுக்கு பதில் சொல்லுங்கள் முதல்ல. நாங்கள் கேட்குற கேள்விக்கே பதில் சொல்ல முடியல. எங்கள் தலைவர் கேள்வி கேட்டால் பதில் சொல்லிடுவீங்களா நீங்கள்?
இன்னொன்று தெரியுமா?
கேட்க சொல்லுங்க.
தகுதியானவர்களிடம் மட்டுமே எங்கள் தலைவர் கேள்வி கேட்பார். யாருக்கும் இங்கே தகுதி இல்லை,
தமிழ்நாட்டில் விஜய்க்கு நிகராக யாரும் இல்லையா?
யாருமே இல்லை.
ஓஹோ,
யாருக்கு தகுதி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இல்லை எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ, தமிழ்நாட்டை
நீங்கள் தான் சொல்கிறீங்க விஜய்க்கு நிகராக தமிழ்நாட்டில் யாரும் இல்லை கேள்வி கேட்க.
இல்லை இல்லை
விஜயை கேள்வி கேட்க அவருக்கு தகுதியானவர் யாரும் இல்லை.
இல்லைன்னு சொல்கிறேன். யார் இருக்கா சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ஆளை சொல்லுங்கள்.
ஊடகத்துக்கு முன்னாடி நின்று பேச பயப்படுற விஜய்
பயப்படலைங்க. ஊடக ஒரே ஒரு விஷயம், எதுக்கும் பயந்தவர் அல்ல, எதுக்கும் துணிந்தவர்.
ம்
முதல்ல ஊடகத்துக்கு ஏன் வரணும்? ஊடகத்துக்கு வந்து பயிற்சி தேவையில்லைங்க.
ப்ரெஸ் அட்ரஸ் பண்ண தேவையில்லைங்களா? ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்க, ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கறதே இல்லையா?
முதலமைச்சரை போய் கேளுங்க, போய் முதலமைச்சரை கேளுங்க, இந்த தேசத்தினுடைய முதலமைச்சரை போய் கேளுங்க. அவர் என்னைக்காவது இருங்க, அவர் என்னைக்காவது ப்ரெஸ் மீட் பண்ணியிருக்கிறாரா?
நீங்கள் பார்க்கறது இல்லையா? நீங்கள் பார்க்கறது இல்லையா?
என்ன பார்க்குறதுல?
எம் கே ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ப்ரெஸ் மீட் கொடுக்கறதெல்லாம் பார்க்கலையா இல்லையா?
ஆ ஆ சொல்லுங்க. ஆ, எதை எத்தனை வருஷமாக கொடுத்துருக்குறாரு? எப்போ கொடுத்துருக்காரு? தேர்தல் வர புது இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஏன் ஓட்டு வாங்கணும்ல, திருப்பி ஒப்பாரி வைக்கணும்ல, மக்கள் திருப்பி கொள்ளையடிக்கணும்ல, அதற்காக இப்போ ப்ரெஸ் மீட்டு. நாலரை வருஷமாக எங்கே போனீங்க? நாலாயிரம் கோடி நக்கிக்கிட்டு போகும்போது எங்கே போனீங்க? அறுபத்தி எட்டு சாராய சாவு நடந்துச்சு, அப்போ எங்கே போனீங்க? எத்தியார் குப்பத்தில் இருபத்தி மூணு பேர் செத்து போன போது ஏன் இப்போ ப்ரெஸ் மீட்டு கொடுக்கல? இதுக்கெல்லாம் போய் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். அப்போ அதெல்லாம் பேச மாட்டீங்க. இன்னைக்கு தேர்தல் நெருங்க நெருங்க நெருங்க.
அதாவது விஜய் நீங்கள் எதுவும் பேச மாட்டாருன்னு கேட்டால் அதுக்கெல்லாம் நாங்கள் இருக்கோம், நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் கேள்வி கேட்குறோன்றீங்க.
ஆ ஆமாம் ஆமாம், கேள்வி கேட்குறோம்.
இதே இந்த சம்பவம்லாம் நடக்குது, எல்லா அமைச்சர்களும் பேசுகிறாங்க, எல்லா அதிகாரிகளும் பேசுகிறாங்க.
என்ன பேசுகிறாங்க? என்ன பேசுகிறாங்க? என்ன என்ன பே சாராய எத்தியார் குப்பத்தில் இருபத்தி மூணு பேர் செத்தாங்கல்ல, இருங்க, செத்தாங்கல்ல, அறு
எங்கே பேசலைன்னு நீங்கள் சொல்லுங்கள், குறிப்பிட்டு சொல்லுங்கள். சரி, அதுக்கு அமைச்சர் பேசலையா? இல்லைங்க, அதுக்கு அமைச்சர் பதில் சொல்லலையான்னு கேட்குறேன்.
இருபத்தி மூணு பேர்.
அமைச்சர் பதில் சொன்னாரா இல்லைங்களா?
என்ன என்ன பதில் சொன்னார்?
சொன்னாரா இல்லையா?
என்ன பதில் சொன்னார் சொல்லுங்க. யார் பதில் சொன்னது? யார் சாராயம் ஊற்றி கொடுத்தது? எந்த ஆட்சியில் சாத்த சாவு நடந்தது? இருபத்தி மூணு பேர் செத்தான்ல, அப்போ உங்களுக்கு காப்பாற்ற துப்பு இல்லை? உடனே நீங்கள் கருணாபுரத்தில் அறுபத்தெட்டு பேரை படுகொலை செஞ்ச குற்றவாளிகள் நீங்கள். யோக்கியதில்லை உங்களுக்கெல்லாம். இருபத்தி மூணு பேர் சாகும் போதே இந்த அரசு உஷாராகி இருக்கணுமா இல்லையா? என்ன அமைச்சர் பதில் சொல்கிறா? எந்த அமைச்சர் சொன்னாங்க? ஒருமையில் பேசக்கூடாதுன்னு எங்கள் தலைமை கட்டளையிட்டு இருக்கு, அதனால் பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். எந்த அமைச்சர்கள் வந்து பார்த்தாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இன்னொன்று தெரியுமா? எண்பத்தி மூணு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் கள்ளச்சாராய சாவுல. அது படுகொலை, திட்டமிட்ட படுகொலை. ஏன் அவன் சாராயம் வித்தது அந்த அந்த ஊர் விஓவுக்கு தெரியாதா? கண்காணிகளுக்கு தெரியாதா? கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற நீர்த்தேக்க தொட்டிக்குள்ளே கள்ளச்சாராயம் வித்தானே, ஒரே ஒரு காம்பவுண்ட் சுவர் தானே, உளவுத்துறைக்கு தெரியாதா? திட்டமிட்டு படுகொலை செய்தீர்கள் தமிழர்களை. அப்போல்லாம் பேச வேண்டிய பிரஸ் மீட் கொடுக்க வேண்டிய முதலமைச்சர் ஏன் கொடுக்கல? யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்? நிர்வாக சேறு சீர்கேட்டை உருவாக்கிய இந்த இயக்கங்கள், இந்த கட்சிகள் இன்னைக்கு ஆட்சியை பிடித்து கொண்டு அலங்கரிப்பதைப் போல பேசி நடிக்கிறார்கள். ஆனால் பாதிக்கப்படுவது எங்கள் தமிழர்கள். எங்கே பாதிப்பு இல்லை சொல்லுங்க பார்ப்போம். நாலாயிரம் கோடி இன்னைக்கு கழிவறைக்குள் தேட வேண்டிய கட்டாய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பெருஞ்சரலையில் ஏன்டா நீங்கள் வந்து ரோடு போடலைன்னு கேட்டால் அது விலை கம்மி.
குருணையில் ரோடு போட்டால், கல் குருணையில் ரோடு போட்டால் விலை கூட, அரைக்க அரைக்க அதுக்கு விலை கூட. எங்கேயாவது உலகத்தில் கோலமாவில் ரோடு போட்டு பார்த்த வரலாறு உண்டா? தமிழ்நாட்டில் நடக்கிறது. அதை பற்றி பேசுங்க பார்ப்போம். ஏன்? அப்போ தான் கொள்ளையடிக்க முடியும். பெருஞ்சரலையில் கொள்ளையடிக்க முடியாது அதிகமாக. என்ன உங்கள் திட்டங்க திட்டங்கள்? குறவை மீனும் கொக்கும் வாழ்கிற இடத்தையே ஆட்டையை போட துணிஞ்ச நீங்கள் ரெண்டாயிரம் கோடிக்கு விலை பேசி இரநூறு கோடி ஆட்டையை போட்டு நூறு கோடி கமிஷன் வாங்கி தெரியாதா? மாதத்துக்கு ஒரு முறை ரேஷனில் அரிசி போடுறீங்களே, எதற்காக? லாரிகளில் கொள்ளை நடக்கிறது, வாடகையில் கொள்ளை நடக்கிறது. ஆகையால மக்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அரிசி. யார் ஏமாற்றி பிழைக்க வந்திருக்கிறீர்கள்? இப்போ நீங்கள் மீடியாவுக்கு முன்னாடி தோன்றுவீங்க, என்ன தெரியுமா? பாருங்க என்ன என்னென்ன நடக்க போகுதுன்னு நாலு மாதத்தில். ஆண்களுக்கு இலவச பேருந்து திட்டம், ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு திட்டம், பத்தாயிரம் ரூபாய் பீகாரை போல உங்களுக்கு நாங்கள் வந்து தொழில் முனைவோர் திட்டம், எல்லாத்தையும் நீங்கள் அறிவிப்பீங்க. ஆனால் நாடு கடனில் மூழ்கி கிடக்கிறது. ஒருத்தனுக்கு நாலு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் கடன் தமிழ்நாட்டில். கடனாட்சி நடத்துகிறவர்கள் ஏன் இந்த ஆட்சியை நடத்த வேண்டும்? கடனில் ஆட்சியை நடத்த வேண்டிய துப்பு கட்டவர்கள் பதவி விலகிட்டு போக வேண்டியதானே? மேலும் மேலும் கடனை யாருக்காக கூட்டுகிறீர்கள்? இலவசங்களை யாருக்காக அறிவிக்கிறீர்கள்? பெண்கள் இலவசமாக பஸ்ஸில் போகிறதுக்கு ஆறு ரூபா கொடுத்து போக துப்பு இல்லையா? சொல்லுங்க பார்ப்போம். கொள்ளை அடிக்கிற நோக்கத்தோட ஏன் ஏங்க மகளிருக்கு சீட்டு அந்த பேப்பரில் கொள்ளை அடிக்கலாம், அப்படித்தானே? உடன்பரப்பே, உளுந்தம்பருப்பே, கருவாட்டு குழம்பே, கத்திரிக்காயே, என்ன கட்டுரை எழுதவா? நாங்கள் இத்தனை பெண்களுக்கு இலவசமாக பேருந்து திட்டத்தை உருவாக்கினோம். இந்த கட்டுரை எழுதுறதுக்காக தான் இந்த சீட்டை அவன் நடத்துனர் ஒரு இடத்துல உட்காந்துட்டு கிழிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கான். பத்து பொம்பளைங்க ஏறுனுச்சுன்னா பத்து சீட்டு கொடுக்க மாட்டான், பதினஞ்சு சீட்டை கொடுத்துக்கணும். கடைசியாக நிற்கிற ஒரு அம்மா பார்த்துட்டு பேக்கா பேக்கான்னு முடிச்சுட்டு இருக்கணும். அஞ்சு பேர் யாரா ஏறுவானு, அது அஞ்சு சீட்டை இறங்கி கொண்டுக்கிட்டு இறங்கி போயிடுது. கணக்குக்கு டேலி ஆயிருதா? என்ன ஆட்சி முறை நிர்வாகம்?
நீங்கள் தேர்தல் அறிக்கையில் எந்த இலவசம் சொல்ல மாட்டீங்களா?
மக்களுக்கு எது தேவைப்படுகிறதோ அதை இலவசமாக்குவோம்.
அப்போ இதெல்லாம் மக்களுக்கு தேவைப்படலன்றீங்களா?
தேவையில்லைங்க இலவச பேர்.
என்னங்க பஸ் இலவசம், பெண்களுக்கு பஸ் இலவசம் வந்து உங்க மக்களுக்கு தேவை இல்லையா?
நான் என்ன கேட்குறேன்னா, எதுக்குன்னு எதுக்குன்னு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பேருந்து விடுறீங்களா? அதுக்கா சொல்லுங்க. ஆண்களுக்கும் இலவச பேருந்து திட்டத்தை நீங்கள் உருவாக்க இருக்கிறீர்கள். எல்லாம் ஓட்டுக்காகத்தான்.
சரி, என்ன தப்பு?
என்ன தப்பா?
ம்
மக்களின் வரிப்பணத்தை வாங்கி கொண்டு மக்களுக்கு இலவசமாக கொடுக்குற திட்டம் தேவையில்லாதது.
ம் ம் என்னோட கேள்வி, இங்கே தேர்தல் களத்துக்கு வந்தாச்சு, உங்களோட தேர்தல் அறிக்கையில் இலவசங்கள் இருக்குமா இருக்காதா?
உங்களுக்கு அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அது காலப்போக்கில் தான் தீர்மானிப்பேன். இப்போவே உங்கள் க நீங்கள் உங்கள் உங்கள் க இல்லை உங்கள் கற்பனைகளுக்கு
அப்போ நீங்கள் இந்த விமர்சனம் கொடுக்கக்கூடாது இல்லையா? இல்லை, இந்த விமர்சனம் வைக்கக்கூடாது இல்லையா? மக்களுக்கு தேவையான விஷயத்தை செய்கிறாங்க, அதை வந்து நீங்கள் இழிவுபடுத்துற பேசுகிறீங்களே, திட்டங்கள் இலவச திட்டங்களை இழிவுபடுத்துறீங்களே.
அதுக்காக இல்லை இல்லை இழி மக்களை இழிவுபடுத்துறீங்க. ஆறு ரூபாய்க்கு கூட வக்கில்லாத மக்கள் நீங்கள் இழிவுபடுத்திட்டு இருக்கீங்க. நாங்கள் எங்கே இழிவுபடுத்தணும்? ஆறு ரூபா கொடுத்து போக மக்களுக்கு துப்பு இல்லையா?
நீங்கள் அப்படி நகர்ப்புறத்தை தாண்டி அப்படி போயிட்டு பாருங்க, பெண்கள் வந்து எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க.
இல்லை, நான் கேட்குறது போய் சொல்லுங்க. ஏன்னா அவன் எங்கள் பாப்போம், அந்த பெண்கள் தான் அந்த பெண்கள் தான் இலவச பேருந்தை பயன்படுத்தக்கூடிய பெண்கள் தான் நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டத்துக்கே தயாராக இருக்கிறாங்க வர்றோம்னு சொல்லி.
இந்த இலவச பேருந்தை வச்சு எவ்வளோ பேர் சந்தோஷப்படுறாங்க தெரியுங்களா?
அந்த அரசு காசு கொடுத்தா எங்கே உங்கள் மாதிரியா இரநூறுவா ஊப்பிக்களுக்கு கட்டிங்கி குட்டிங்கி புட்டிங்கி எல்லாம் கொடுத்தோமா?
காசு கொடுத்து. ம் ம் தவெக தரப்பில் தரலை. நான் வீடியோ இருக்குது, வெளியிடுறேன்.
ஏங்க வெளியிடுங்க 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 காசு கொடுத்தது எங்கே?
வெளியிடட்டுமா? வீடியோவில் வெளியிடட்டுமா? தவெக தரப்பில் இப்போ இப்போ ரீசெண்டாக மொத ஒரு கடைக்கு புது கடை வந்ததுன்ட்டு மறியல் பண்ணீங்கல்ல தவெக தரப்பில்,
நீ எங் ம் ஆமாம், பாலக்கோட்டில் பண்ணோம். தருமபுரி மாவட்டத்தில்
அதில் அந்த அந்த நிகழ்ச்சி இப்போ அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது தெரியுங்களா?
ஒரு காவல்துறை அதிகாரிக்கு கையில் கடிச்சிட்டான்.
கையை கடை அதுக்கு அதுக்கு முன்னாடி அங்கே என்ன நடந்தது தெரியுங்களா?
என்ன நடந்துச்சு சொல்லுங்கள்.
எல்லாம் தண்ணி அடிச்சு தான் ம மறியலுக்கே வந்திருக்காங்க.
அவன் சார் தண்ணியை நீங்கள் நிப்பாட்டுங்க, உங்கள் ஆட்சியில் நிப்பாட்டுங்கங்க.
ம்
உங்கள் நீங்கள் கூ உங்கள் கூட்டங்களில் தண்ணி சரக்கு அடிக்கிறது இல்லை.
நீங்கள் அடிக்கணும் சொல்கிறீங்க.
ஆ ஆ அதுவே இங்கே பாருங்க,
நீங்கள் சுத் அதாவது நீங்கள் சுத்தப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் சுத்தமாக இருந்து இருக்கணும் இல்லையா?
அது அது யார் தெரியுமா செய்கிறது?
ம்
சுத்தம் இல்லாதவர்கள் சுத்தமாக இருக்கிறவன்ட்ட திருச்சி விடுறது, குடிச்சுட்டு உள்ளே போடா இந்த காசு இரநூறுவா.
சரி, விஷயத்துக்கு வரும். புதுச்சேரியில் நாளை பிரச்சார பீரங்கி மேடையில் முழங்க போகிறாரு.
ஆமாம்
அதுக்கு முன்னாடியே தலைவன் எவன் வேணாலும் தலைவனாகலாமா? இவனுக்கெல்லாம் அருகதை இருக்கா? தலைவனோட பண்பு தெரியுமா? அப்படின்னு பேசினவர் நாஞ்சிலார் அவர்கள்.
ஆமாம் பேசினார்.
இன்று தவெக மேடையில் விலை பேசி வாங்கப்பட்டிருக்காருன்னு பேசுகிறாங்க.
ஓ அப்படியா?
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அப்போ அதிமுகவில் இருந்த அன்வர் ராஜாவை எத்தனை கோடி கொடுத்து வாங்கினீங்க?
ம் அவங்களா போயிட்டு சேர்ந்தது வந்து உங்களுக்கு விலை கொடுத்து வாங்கினாங்க.
ஆ இப்போ இப்போ இவரும் போய் சேர்ந்ததை விலை கொடுத்து வாங்கணும்னு நீங்கள் பேசுவீங்க, அப்படி தானே?
ம் அன்வர் ராஜா திமுகவை எந்த மேடையில் திட்டியிருக்கார் சொல்லுங்கள்?
ஆ எது அந்த அந்த கொள்கைகளுக்கு எதிராக நடந்து கொண்டவர் இல்லை.
எந்த மேடையில் திட்டியிருக்காரு? எந்த மேடையில் திட்டியிருக்காங்க?
நான் என்ன சொல்கிறேன் அவருக்கு நான் சொல்கிறேன், அன்வர் ராஜாவுக்கு பேசவே தெரியாது, அவர் ஏன் திட்டணும்?
நாஞ்சிலார் தி விஜயை திட்டினதை நான் நிறைய வீடியோ காட்டுறேன். இல்லைங்க, நாஞ்சிலார் வி தவெக தலைவர் விஜயை பல முறை கரிச்சி கொட்டுற வீடியோலாம் இருக்குது.
நான் கேட்குற போய் சொல்லுங்க, அன்வர் ராஜா மேடை பேச்சாளரா? ம் சரி இருக்கட்டும், வெளியிடுங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லவா?
ம்
கரித்து கொட்டினாலும் கூட ஓடி வந்து உபசரித்து கட்டி அணைத்து என்னைத்தான் திட்டினாய், பரவாயில்லை நான் மறப்பேன் வா. எப்படி பெருந்தகை அண்ணா அவர்கள் தம்பி வா தலைமை ஏற்கவா என்று பேசினாரோ, தம்பி கலைஞரே எடுத்துக்கும் கடலாடியை வென்று வா துறைமுகத்தில் காத்திருக்கிறேன் என்று சொன்னதைப் போல, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டு தம்பி என்று ஈவி கே சம்பத் விலகிச் செல்லுகிற போது பெருந்தகை பேரறிஞர் அண்ணா தம்பியை வரவழைத்த போது, தம்பி சுவற்றில் அறையப்பட்டிருக்கிற ஆணி சிறிது பெயர்க்கப்பட்டாலும் அந்த சுவற்றிற்கு நன்றாக இருக்காது தம்பி என்று சம்பத்து விலகிச் சென்றாலும் மனமுருகி அவரை வரவழைக்க வேண்டும் என்று பேசியதும் எப்படி பொருத்தமானதோ அப்படித்தான் இன்றைக்கு தளபதி விஜய் அவர்கள் பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவின் இரு இதயங்களையும் உள்வாங்கிக் கொண்ட காரணத்தால் என்னை திட்டினில்ல பரவாயில்ல, மறப்போம் மன்னிப்போம், வாருங்கள் எமது இயக்கத்திற்கு வழி நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார் என்றால் இந்த மனப்பக்குவத்தை பாராட்டுங்க.
ம்
அதை விடுத்து விட்டு அவரே சொல்லுகிறார், நான் பேசியிருக்கிறேன், சம்பத்தை பேசியிருக்கிறார், நான் பேசியிருக்கிறேன், தவறுதான். இன்றைக்கு கூட ஒரு நேரலையில் நானும் அவரும் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிற போது சொன்னேன், கல்லுக்கும் சேலை கட்டினால் அந்த கல்லையும் காயப்படுத்துகிற கூட்டங்களுக்கு தலைவன் என்று நீங்கள் முழங்கினீர்களே அண்ணா, இன்னைக்கு முதலமைச்சரை பற்றி பார்த்து நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்று கேட்டேன்.
சரி, நாளைக்கு விஜய் மேடையில் இதனால எதுவும் கேட்கல பாஜக எதிர்த்து, அது வேறு விஷயம்.
ம்
திருப்பரங்குன்றம் விஷயம் பற்றி பேசுவாரா?
pondicherry யில் அது பேச வேண்டிய அவசியமே இல்லை. அது தனி மாநிலம், அவசியம் இல்லை.
புதுச்சேரியில் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
அது தனி மாநிலம்.
ம்
அங்கே நடக்கிற ஊழல் நிர்வாகங்கள், அங்கே நடக்கிற கட்டமைப்பு கோளாறுகளை பற்றி விரிவாக பேச இருக்கிறார்.
ம் ம் ம்
அது மட்டுமல்ல, கரை புரண்டு அசிங்கமாக காட்சி தருகிற கடற்கரை சம்பவத்தை நாளைக்கு வெளுக்க இருக்கிறார்.
மதுக்கடைகளை ஒழிக்கணும்னு பேசுகிறீங்க.
நிச்சயமாக புதுச்சேரியில் கட்
அப்போ புதுச்சேரியில் மதுக்கடை பற்றி பேசுவீங்க, மதுக்கடை தடை விதிப்பு பேசுவீங்க அதை பற்றி.
கண்டிப்பாக பேசுவாங்க, கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் வச்சு செய்ய போகிறாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. அங்கே அரசு சார்பில் மதுபானங்கள் இல்லை, எல்லாம் தனியார் மயமாக்கப்பட்ட பார்களும் அந்த குடிகார கடையும் தான் இங்கே இயங்கிக்கிட்டு இருக்குது.
ம் ம்
அதற்கு ஒரு கட்டுப்பாடுகளை போடுவதற்கான சாத்தியக்கூறுகளை
கட்டுப்பாடு, மது ஒழிப்பு வேண்டாம், கட்டுப்பாடு தான் வேணும்.
அது யார் ஒழிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அரசு மட்டும் ஒழிப்பது அரசு மட்டும் ஒழிப்பது மட்டுமல்ல, உள்ளாட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆலோசனையும் இருக்கிறது.
களத்தில் நீங்கள் தானே சொல்கிறீங்க. ம்
அதில் அவர்களெல்லாம் இந்த மக்களை பக்கம்
தமிழ்நாட்டில் மது ஒழிக்கணும், புதுச்சேரியில் கட்டுப்படுத்தணும், இப்படி தான்.
அப்படி இல்லை, எல்லா இடத்துலையும் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும்.
ம்
நாங்கள் தமிழ்நாடையும் பிரித்து பார்க்கல, pondicherry யும் பிரித்து பார்க்கல.
ம்
அடுத்து ஆட்சி அமைய இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் பொற்கால ஆட்சியாக தொடங்க இருக்கிற கேரளாவிலையும் கூட மதுபாக மதுபான வகைகளை ஒரு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிற இயக்கம்தான் தமிழக வெற்றி கழகம். அது கர்நாடகாவிற்கும் பிரதிபலிக்கும், ஏன் தென் பிராந்திய மாநிலங்களுக்கும் அது பிரதிபலிக்கும். எதிர்காலத்தில் தென் பிராந்திய சமூக அரசியலை தீர்மானிக்கிற சக்தியாக தமிழக வெற்றி கழகம் எல்லா மாநிலங்களிலும் தலை தோங்கி வருகிறது. குறிப்பாக திராவிட நாட்டில் ஒரு திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றல்களாக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் வெற்றி வாகை சூட இருக்கிற காரணத்தை பார்த்து கொண்டிருக்கிறது தேசம். ஆகையால் பொறுத்திருங்கள், இன்னொரு நாலு மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும்.
தவெகவை ஆதவர்ஜுனா வாங்கிட்டாரு, தவெக விஜய்க்கு சொந்தம் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ம் யார் இது? உங்களைப் போல திராவிட முன்னேற்றக் கழக நண்பர்கள் தொடுக்கிற குற்றச்சாட்டா?
எங்களை போன்ற திராவிடர்கள் இல்லை, எங்களை போன்ற ஊடகங்கள்கிட்ட வர செய்தி இது.
ம் அதெல்லாம் நீங்கள் ஒரு இயக்கத்தை ஒரு இயக்கத்தை
தவெகவை ஆதவர்ஜுனா வாங்கிட்டாரு, பல கோடி பல கோடிகள் செலவழித்து வாங்கிவிட்டார்.
ஒரு இயக்கத்தை
விஜய் மூணு நிமிஷம் பேசுவார், ஆதவர்ஜுனா ஒன் ஹவர் பேசுவார்.
ஆமாம், தலைவன் வந்து எப்போதுமே சரியாக தான் இருக்கணும். மூணு நிமிஷத்துக்கு மேலே பேசக்கூடாது தலைவன்.
ம்
அதுதான் கருத்து. ஒரு நிமிஷம் பேசுகிறங்கிறது பெரிய கருத்தாக இருக்காது. சொல்லுவாங்கல்ல, கொட்டுனாலும் நறுக்குன்னு கொட்டுறா மோதிர கையாளுங்கிற மாதிரி தலைவர் விஜய் பேசினாலும் மூன்று நிமிடம் அது முத்தாய்ப்பாக இருக்கும்.
ம்
அதுதான் பேசு பொருளாக இருக்கும். ஒரு வருஷம் நான் கருத்தியல் இருக்கும், அது பேசு பொருளாக அவ்வளவாக அமையாது. தலைவர் மூன்று நிமிடம் பேசினால் உலகமே அதிர்கிறது
இன்னைக்கு தவெக தலைமை தாங்குவது ஆதவ் அர்ஜுனா தான்.
அப்படின்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தால் ஏன் தொண்டன் தலைமை தாங்கக்கூடாதா? அந்த தொண்டன் தலைமை தாங்குவதே ஒரு தலைமை பார்த்து ரசிக்கக்கூடாதா? அதுதான் நடக்குது, வேற ஒன்றும்.
அப்போ நீங்கள் போய் தலைமை தாங்கலாம், தொண்டன் தானே, தலைமை தாங்குங்க.
ஆமாம், நான் தலைமை தான் தாங்குகிறோம். இப்போ உங்களுக்கு முன்னாடி நான் தலைமை தாங்குறேன்ல, இது பெரிய விஷயம் இல்லையா?
ம்
தலைவர் பார்த்து கொண்டிருக்கிறார், பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிறார். போதுமா?
ம் விஜய் கிட்ட பார்த்துருக்கீங்களா? நீங்கள் விஜயை பார்த்துருக்கீங்களா?
அது ம் பலமுறை பார்த்துருக்கிறேன்.
தவெகோட தொண்டன், நீங்கள் விஜயை பார்த்துருக்கீங்களா? நேரில் பேசியிருக்கீங்க.
நே பேச வேண்டிய சூழல் இருக்குது, பேசுவோம்.
அனுமதி கிடையாது அவரை பார்க்கறதுக்கு உங்களுக்கு
ஏன் அனுமதி கிடைக்காது? ஏன் கிடைக்காதுன்னு இல்லை, நடுக்கடலில் எந்த முயற்சியும் இல்லை.
கிடைச்சிடாதான்னு கேட்குறேன். ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா?
தலைவரே கூப்பிடுவார். எல்லாரையும் எல்லாருமே எல்லாரையுமே தலைவரே கூப்பிட்டு தான் இன்றைக்கி இயக்கத்தை வழிநடத்துகிற பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கிறார்.
காத்திருக்கு காத்திருக்கீங்க. ம்
ஆனால் தலைவர் எல்லாரையுமே அழைப்பார், சாதாரணமானவர் அல்ல. அவர் பண்பட்ட அரசியலை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். தடைகள் போடுகிறவர்களுக்கு நடையை கட்டத் தொடங்குகிறார். பொறுத்திருங்கள்.
உங்கள் நம் உங்கள் நம்பிக்கைக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.